அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஏழாம் தேதி சந்திர கிரகணம் நடைபெற இருக்கிறது. அன்றைய தினத்தில் முழு சந்திர கிரகணம் நடைபெற இருப்பதால் மிதுன ராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, சந்திர கிரகணம் எப்போது நடைபெறுகிறது என்பதை பார்க்கும் போதும் அந்த நேரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பும் துல்லியமாக எப்படி இருக்கிறது, அதன் காரணமாக ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்த்தால் உறுதியாகவே தற்போது வருகின்ற ஏழாம் தேதி சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. முழு சந்திர கிரகணமாக நடைபெறக்கூடிய இந்த கிரகணம் இரவு ஒன்பது ஐம்பத்தி ரெண்டிலிருந்து நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு வரை நடைபெறுகிறது. இரவு நேரத்தில் நடைபெறுவதால் பெரிய அளவில் சிரமங்கள் இல்லை. எளிதில் சந்திர கிரகணத்தை கடந்துவிட முடியும். அது மட்டுமல்லாது சந்திர கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கும். இந்த முழு சந்திர கிரகணத்தை நாம் பார்க்க முடியுமா என்று கேட்டால் இந்தியா முழுமையும் பல இடங்களில் வலுவாக பார்க்க முடியும். அது மட்டுமல்லாது ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து உள்ளிட்ட பல நாடுகளில் இந்த சந்திர கிரகணத்தை முழுமையாக பார்க்கலாம். வெறும் கண்களிலோ அல்லது உபகரணங்களாலோ சந்திர கிரகணத்தை முழுமையாக பார்க்க முடியும். இந்த சந்திர கிரகணம் நடைபெறும் போது இறைவனின் ஆற்றல் வலுவிழக்கும். அந்த வேளையில் ஆலயங்கள் மூடப்பட்டிருக்கும். எனவே அந்த நேரத்தில் வெளியில் அலைவதை காட்டிலும் வீட்டில் இறை வழிபாட்டை மேற்கொள்வதோடு சில விஷயங்களை என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது உள்ளிட்ட சில வழிமுறைகளை முன்னோர் வகுத்துள்ளனர். அதை நாம் பின்பற்றும் போது மிக சிறப்பான மாற்றம் கிரகணத்தின் போதும், அது மட்டுமல்லாது கிரகணம் முடிந்ததற்கு பிறகும் நிறைவாக மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல மாற்றங்களை நிச்சயமாக அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக சந்திர கிரகணம் என்றால் என்ன, சூரிய கிரகணம் என்றால் என்ன என்று பார்க்கும் போது கிரகநிலைகள் ஒரே நேர்கோட்டில் வரும். சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ ஏற்படுகிறது. வருகின்ற ஏழாம் தேதி சந்திர கிரகணமும் அதை தொடர்ந்து இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய கிரகணமும் நடைபெற போகிறது. சூரிய கிரகணம் என்பது சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரனின் நிழல் பூமியின் மீது பதிவது சந்திர கிரகணம். அதற்கு நேர் எதிராக இருக்கிறது சந்திரனின் நிழல் பூமியின் மீது பதிவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அதே சமயம் சந்திர கிரகணம் வருகின்ற ஏழாம் தேதி நடைபெறுகிறது. அந்த வேளையில் சூரியன், பூமி, சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக இந்த மூன்று கிரகநிலைகளும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியினுடைய நிழல் சந்திரனின் மீது விழுவதால் சந்திரனின் பிரதிபலிக்கும் தன்மை, ஒளிரும் தன்மையானது மறைக்கப்படுகிறது. அதனால் சந்திரன் கருமையாகலாம் அல்லது மங்கலாக தோன்றலாம். இந்த நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வருடம் நடைபெறக்கூடிய சந்திர கிரகணம் என்பது முழுமையாக சந்திரனை மறைப்பதால் சந்திரனின் ஒளி வெளிவராமல் ஒளி சிதறல் அடையப்பட்டு இரத்த நிறத்தில், சிகப்பு நிறத்தில் சந்திரன் ஒளி வீச போகிறாருங்க. எனவேதான் இந்த வருடம் வரக்கூடிய சந்திர கிரகணம் என்பது முழு சந்திர கிரகணமாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் முழுமையாக மறைக்கப்படுகிறது. சில ஆண்டுகளில் சந்திரன் சில பகுதியை பகுதியாக மறைத்து பகுதி சந்திர கிரகணத்தையும் தோற்றுவிப்பார். ஆனால் முழுமையாக மங்களாக மாறக்கூடிய இந்த சந்திர கிரகணம் என்பது சற்று கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பகுதி நேர சந்திர கிரகணம் மட்டுமே நான்கு வகைப்படும். ஆனால் இந்த தருணத்தில் முழு நேர சந்திர கிரகணம் ஏற்பட போகிறது. இந்த சந்திர கிரகணத்தை முழுமையாக நாம் பார்த்து மகிழவும் வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது கிரகணத்தின் போது சில கதிர்வீச்சு என்பது சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். எனவே கர்ப்பிணிகள் உள்ளிட்டவர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். அதே வேளையில் சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய இந்த நேரத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்றால், ஜென்மத்தில் குரு இருக்கிறார், சற்று சாதகமற்ற அமைப்பு. ஆனால் சொந்த நட்சத்திரத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார். பிரம்மஸ்தானமாகிய பத்தில் மிக வலுவாக சனி இருக்கிறார். ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். மேலும் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது, சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகள் இருக்கும் போது மிக வலுவாக அதற்கு நேர் எதிராக ராகு ஒன்பதில் நிலை கொண்டிருக்கிறார். அவருடன் சந்திரன் இருக்கிறாருங்க. சந்திரன் ஒன்பதில் இருக்கும் போது இந்த சந்திர கிரகணம் நடைபெறுவது சற்று சிறப்பு வாய்ந்த ஒன்றாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. சந்திர கிரகணம் நிறைவுற்றதற்கு பிறகு பல அதிரடியான வாய்ப்புகளை சூரிய கிரகணம் நடைபெறுவதற்கு முன்பே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. இந்த வேளையில் செவ்வாய் சுகஸ்தானத்திலும் சுக்கிரன் மிக வலுவாக தனஸ்தானத்திலும் வீற்றிருக்கிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சந்திர கிரகணம் நடைபெறும் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பார்க்கும் போது நிச்சயமாக கிரகணம் நடைபெறக்கூடிய நேரம் என்பது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை தர இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அந்த நேரங்களில் முழுமையாக ஆலயம் மூடப்பட்டிருக்கும். இரவு நேரம் என்பதால் நிச்சயமாக ஆலயம் முற்றிலும் மூடப்பட்டிருக்கும். எனவே இந்த வேளையில் இறை வழிபாடு மேற்கொள்ளுதல் என்பது வீட்டில் இருந்துதான் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் இரவு நேரம் என்பதால் ஓய்வெடுப்பதும் சில நல்ல மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். சந்திர கிரகணம் நடைபெறும் போது என்ன செய்யக்கூடாது என்று பார்த்தால் நிச்சயமாக உணவு சமைத்தல், காய்கறிகளை வெட்டுதல் போன்றவற்றை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் சில கூர்மையான பணிகளை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். கூர்மையான உபகரணங்களை பயன்படுத்தி பணிகளை மேற்கொள்ளுதலை தவிர்ப்பது நல்லது. அது மட்டுமல்லாது உணவு சமைத்தல், உணவு உண்ணுதல் போன்றவற்றையும் இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் கதிர்வீச்சுகளால் சில எதிர்பாராத சிரமங்களை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். அதே போன்று தண்ணீர் அருந்துவதையும் தவிர்ப்பது நல்லதாக அமையும். இரவு நேரத்தில் தூங்குவதால் பெரிய அளவில் சிரமம் இல்லை. ஆனால் இரவு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் சந்திர கிரகணத்திற்கு ஏற்றவாறு உணவு மற்றும் தண்ணீர் அருந்தக்கூடிய விஷயங்கள்ல சற்று கவனத்துடன் இருப்பது நல்ல பலனை உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும். அது மட்டுமல்லாது கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் வெளியில் இருப்பது, வெளியில் பயணங்களை மேற்கொள்வது போன்றவற்றை தவிர்த்திடுங்க. கிரகணம் நேரம் முடிந்ததற்கு பிறகு பயணங்களை மேற்கொள்ளலாம். ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கிரகணம் நிறைவேறக்கூடிய வேளையில் பயணம் மேற்கொள்ளும் போது சில தடங்கல்கள் வரலாம். எனவே விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. அது மட்டுமல்லாது மங்களகரமான செயல்களை செய்ய நினைப்பதை நிச்சயமாக தவிர்த்து விட வேண்டும். சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் சுப நிகழ்வுகளை துவங்க வேண்டாம். சில நேரங்களில் அவை தடையை சந்தித்தால் இந்த கிரகணத்தின் தோஷத்தினால் தடை அதிகமாக சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே நிகழ்வுகளை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லதாக அமையும். என்ன செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக வீட்டில் அமைதியாக ஓய்வெடுக்கலாம் அல்லது இறைவனின் நாமத்தை உச்சரித்து இறைவனிடம் மன்றாடலாம். வீட்டிலே தங்கியிருப்பது மிக சிறந்த ஒன்றாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. சந்திர கிரகணம் முடிந்ததற்கு பிறகு நிச்சயமாக வீட்டை செய்து சுத்தம் செய்துவிட்டு குளிக்க வேண்டும். இரவு நேரம் என்பதால் அடுத்த நாள் காலை சுத்தம் செய்துவிட்டு குளிப்பதால் கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் வீங்குவது விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். கிரகணத்தின் போது கதிர்வீச்சுகள் சற்று தாக்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே உடலை சற்றும் மனதையும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்கள் விலகும். அதே சமயம் ஆன்மீகம் வேறு, அறிவியல் வேறு, இரண்டையும் குழப்பிக் கொள்ள வேண்டாம். ஆன்மீகத்தின்படி இது போன்ற விஷயங்களை நாம் கடைபிடிப்பதன் மூலம் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்வில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு பல நன்மை நிறைந்த மாற்றங்களும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே வேளையில் இந்த கிரகணத்தை நாம் பார்க்கலாமா என்றால் நிச்சயமாக பார்க்கலாம். உயரமான இடங்களில் வெளிச்சம் இல்லை என்றால் நீங்கள் வானில் நடக்கக்கூடிய இந்த அதிசய நிகழ்வுகளை வெறும் கண்ணால் பார்க்கலாம். உபகரணங்களை பயன்படுத்தியும் பார்க்கலாம். அதனால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. கிரகணம் நடைபெறும் போதும் கிரகணம் முடிந்ததற்கு பிறகும் என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே பல நல்ல மாற்றம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த சந்திர கிரகணத்தின் அமைப்பால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.